சர்க்கரை நோய் என்றால் என்ன? ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறது தான் சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவோம். சர்க்கரை அளவு எவ்வளோ சார் இருக்கணும் அப்படின்னா ஒரு மினிமம் ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே இருக்குது அப்படின்னாலே நம்ம வந்து சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவோம். ரத்தத்தில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், இதுதான் சர்க்கரை நோய் அப்படின்னு நம்ம சிம்பிளாக சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பத்து வருட காலத்தில் தான் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த பத்து வருட காலத்தில் தான் லைஃப் ஸ்டைல் வந்து மக்களுக்கு டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பத்து வருட காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம முன்னோர்கள் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல டோட்டலாக வேற, சாப்பாடு, உணவு பழக்கங்கள், எக்ஸசைஸ் எல்லாமே டோட்டலாகவே வேற. ஸோ அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டோட்டலாகவே மாறிடுச்சு. அது ஒரு சிம்பிள் ரீசன் சொல்ல போனால் இந்த லாஸ்ட் டென் இயர்ஸாக டயபெட்டிக் கேசஸ் அதிகமானதுக்கான ரீசன். டயபெட்டிக்னால பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து வீட்டிலேயே சுகர் செக் பண்ணிக்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க, அவங்க வந்து அன்கண்ட்ரோல்டாக இருக்காங்க. அதே மாதிரி நம்ம டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சில பேர் மெடிகேஷன்ஸ் எடுப்பாங்க, அதாவது ஓரல் மெடிகேஷன், வாய் வழியாக எடுக்கக்கூடிய மாத்திரைகள். ஒரு சில செட் ஆஃப் பேஷண்ட்ஸ் வந்து இன்சுலின் எடுத்துப்பாங்க. இன்சுலின் யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா சுகர் அளவு கண்ட்ரோலில் இல்லாதவங்க, மோஸ்ட்டாக சர்ஜரி பண்ண போகிற பேஷண்ட்ஸு, அன்கண்ட்ரோல்டாக இருக்காங்க, ஒழுங்காக பார்த்துக்கிறதில்ல அப்படிங்கிறவங்களுக்கு இன்சுலின் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி இன்சுலின் ஸ்டார்ட் பண்ணுற பேஷண்ட்ஸ் வந்து முக்கியமாக எப்பப்பெல்லாம் சுகரை செக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டிலேயே ஒரு ஒன் டச் வச்சுக்கிறது நல்லது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி. அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒன் டைம் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம ஒரு பக்கத்தில் உங்கள் நியர்பை டாக்டர்ஸை பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா ஹைப்போகிளைசிமியான்னு சொல்லக்கூடிய நம்ம சுகர் அளவு கம்மியாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் இன்சுலின் போடுறவங்களுக்கு அது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாலே ஒரு சில பேர் காமனாக சொல்றது வந்து சார் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிம்பாங்க, காலை எரிச்சலாக இருக்குது, கால் குத்துது, யூரின் போகும்போது எரிச்சல் அதிகமாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக நம்ம நம்மன்னு அரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில சின்ன சின்ன சிம்டம்ஸ் நமக்கு சொல்லுவாங்க. அதை வச்சே நம்ம சஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். பிளட் டெஸ்ட்ல வந்து ஃபாஸ்டிங், போஸ்ட் பிராண்டியல் எடுப்போம், ஹெச்பிஏஒன்சி இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து டயபெட்டிக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து சுகரை ஒழுங்கா பார்த்துக்கல அப்படின்னா அந்த சிம்டம்ஸ் வந்து இன்னும் அதிகமாகும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, லைஃப் ஸ்டைல்னால எங்க சார் போற வேலையில எதையுமே கவனிக்க முடியல, சாப்பாடு முன்ன பின்ன சாப்பிடுவாங்க, டிராவல் ரொம்ப தூரம் டிராவல் பண்றவங்களுக்கு ஒழுங்கா ஸ்லீப் இருக்காது, எதையாவது போட்டு யோசிச்சு குழப்பிக்கிட்டு ஒரு மன நிம்மதி இருக்காது. மெயினாக ஃபுட்டு தான், ஃபுட்டு ப்ளஸ் வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதவங்களுக்கு சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது ஒரு சில பேர் மெடிகேஷன் எடுப்பாங்க, இன்சுலின் போடுவாங்க, அப்படியும் ஒரு சில பேருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ ஒழுங்காக நியர்பை பக்கத்தில் உள்ள உங்கள் போய் டாக்டரை போய் பார்த்து அதற்கான அளவுக்கு நம்ம மெடிகேஷன் எடுக்கணும், இன்சுலின் எடுக்கணும். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து என்கிட்ட காமனாக கேட்குற கொஸ்டின்ஸ் இதுதான். சார் மாத்திரை வாழ்க்கை ஃபுல்லாக எடுக்கணுமா சார், இன்சுலின் எடுத்தால் ஐயோ வாழ்க்கை ஃபுல்லாக இன்சுலின் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆன்சர் உங்ககிட்டயே தான் இருக்கு. இப்போ டேப்லெட்ஸ் எடுக்கிறோம், இல்லை வந்து எதுக்காக டேப்லெட் எடுக்கிறோம், சுகர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுகர் எதனால வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. பிசிக்கல் ஆக்டிவிட்டி ப்ளஸ் வந்து சாப்பாடு முறைகள் சரியில்லை, மன யோசனை, தூக்கம், இது எல்லாமே காரணங்கள் அமையுதுல்ல. அப்போ அந்த காரணத்தையெல்லாம் நம்ம மாத்துறோம் அப்படின்னா அந்த சுகர் டேப்லெட்டை டோசேஜ் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்சுலினை வந்து யூனிட்ஸ் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போது ஆன்சர் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா டோசேஜை கம்மி பண்ணலாம், மாத்திரையை ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதை வந்து ரொம்ப கம்மி தான். மக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுலையே நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி லைஃப் ஸ்டைலில் மாற்றிக்கிறாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.